ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காஞ்சி மகா பெரியவா தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதோடு சில அறிவுரைகளை சொல்லுவார். எளிமையான சில பரிகாரங்கள் பண்ண சொல்லி அவளோட கஷ்டங்களை தீர்த்திருக்கார். இதனால் மகா பெரியவாவை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களை விட பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு வரும் நிறைய பேர் வருகின்றார்கள். இதனால் மகா பெரியவாளை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களை விட பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு நிறைய பேர் வருகின்றனர். அப்படி மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்த ஒரு பக்தர், சுவாமி, மனசிலே நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் நல்லபடியா நடக்க வேண்டும், எப்பவும் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணும், அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போ அந்த பக்தருக்கு பெரியவா சொன்ன எளிமையான பரிகாரம் தான் இது. குடும்பஸ்தன் பெருசா என்ன நினைச்சிட போறான்? வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும், பெத்த குழந்தைகளுக்கு நல்லபடியா கல்யாணமாகணும், வியாதி வெக்கை இல்லாம ஆரோக்கியமாயிருக்கணும், அவ்வளவுதானே. ஒரு சொம்பு குடிக்கிற தண்ணி கொஞ்சம் வெள்ளத்தூளை போட்டு கரைச்சி எடுத்துக்கோ. பக்கத்திலே எங்க அரச மரம் இருக்கு என்று பார்த்து அந்த அரச மரத்தடியிலே மரத்தை சுத்தி அந்த வெள்ளத்தண்ணியை விட்டுட்டு மண் ஈரமாக இருக்கும் அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் இட்டுண்டு அரச மரத்தை மூன்று முறை பிரதட்சணம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கோ. பதினாறு வாரம் தொடர்ந்து செய். நீங்க மனசிலே நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அரச மரத்தடியிலே அமர்ந்து மந்திரங்களை ஜபம் பண்ணினாலோ ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணினாலோ நிறைவான பலன் அடையலாம். அரச மரத்தின் வேர் பகுதியில் பிரம்மனும் நடுவில் திருமாலும் உச்சியில் ஈசனும் அருள் புரிவதாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால் அரச மரத்துக்கு அடியில் ஒரு மண் அகல் விளக்கை வச்சு கடுகெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். தினமும் காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அரச மரத்தை மூன்று முறை வலம் வந்தால் மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். கூடவே விஷ்ணு பகவானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விளக்கை ஏற்றினா வீட்டில் இருக்கும் பண கஷ்டத்திற்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய் என்று சொல்லி அனுப்பியிருக்கார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.